சாத்தி
சமையல் செய்யப்படுற இடத்துக்கு வந்துட்டோம்ல, எப்படி?
வந்துட்டோமோ.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். அதை விட ஒரு என்ன சொல்கிறது, யார் வரையினும்
இன்றைக்கு வந்து எங்களை தேடி வந்து அலெக்ஸ்டீன் அண்ணையாக்கள் என்ன அவையோட சேர்ந்து இன்னும் ரெண்டு அண்ணையாக்கள் வேற
கயானம் மற்ற தம்பின்ற பேர் எனக்கு சரியாக தெரியல. 3 பேர் வரைக்கும் நம்மங்கள்ட்ட.
தெரியல. ம்
இப்போ வீடு வாகனத்தை வீடாக மாற்றி வச்சிருக்கணும் வேணா.
வச்சிருக்கணும்.
அதில் வந்து இப்போ ஊர் ஊராக வந்து அவைகள் வந்து பயணம் செய்யணும்.
ம்
அப்போ இன்றைக்கு கிளிநொச்சி வந்தோடனே வந்து கோல் பண்ணிச்சுன்னா எங்கே நிற்கிறீங்களே எனக்கண்டு நாங்களும் 2 நாள் கொஞ்சம் வேலை விஷயில கொஞ்சம் தெரிஞ்சபடியாக இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம் வேணா.
எங்கே நிற்கிறேன்? ம் ம்
அதால் வந்து இப்போ வர சொல்லியிருக்கிறோம். இப்போ அவையலோட வந்து அவையில இங்கே வீட்டை தான் வந்து கொண்டிருக்கணும். வந்த உடனே என்ன செய்ய போகிறோம் என்றால் அவையலோட போய் ஒரு இடத்துல இருந்து சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம். அவையில அந்த ராசாத்தி ஆனால் அதை விட ஓ ஏற்கனவே சொப்பன சுந்தரியில் போயிட்டோம், இப்போ ராசாத்தியில் போகிறோம்.
ராசாத்தியில் போய் சமைக்க போகிறோம். நாங்களும் ராசாத்தியில் போக போகிறோம். இப்போ ராசாத்தியில் போக போகிறோம்.
அதுவும் ஒரு அனுபவம் தான் உண்மையிலுமே.
உண்மையிலேயே
அண்ணாக்களும் விரும்பி எங்கள் அடியில் வரணுமென்று கேட்டிருந்தவே அந்த ஆசைப்படி நாங்களும் அவையோட சேர்ந்து அவையோட வாகனத்திலேயே போய் ஒரு சமையல் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். நல்ல ஒரு நாட்டுக்கோழி இறைச்சி தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு கறி வச்சு கொடுக்க போகிறோம்.
நாட்டுக்கோழி கத்தரிக்காய் சோறு என்ன.
இறைச்சி தான் நாங்கள் அதில் வந்து மெயினாக சமைச்சு கொடுக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம், அண்ணாக்களும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம்.
ஓ அவன் வாகனத்துலேயே அந்த கிச்சன் செட்டப் எல்லாம் இருக்குன்னு சொல்லிச்சுன வேணா.
எனக்கு தெரியல, இன்றைக்கு தான் பார்க்க போகிறேன்.
எனக்கும் உண்மையாக நானும் இது வரைக்கும் பார்க்கல, இப்போ தான் பார்க்க போகிறேன்.
பார்க்க
அப்போ அவையில் வேற இனி மிச்சத்தை காட்டுவோம் வேணா.
அப்படியே கதைப்போம். ஓ
இப்போ பார்த்தீங்களென்றால் ராசாத்தி வருது.
வீட்டு அடையாளம் காட்டினா நான் சொல்ல மாட்டேன்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்க்க? சும்மா அப்படி ஒரு அழகாக தான் இருக்கேனே. எப்படி இருக்குது வாகனம்?
வீடு மாதிரி தான் இருக்கு, வீடு மாதிரி தான் இருக்குது.
எப்படி ராசாத்தி எப்படி
வீட்டுக்குள்ள யாரும் ஒளியிறாங்களே.
வீடு மாறில வீடு தான் வீடு
உருளுது உருளுது ராசாத்தி ஓடுது. ராசாத்தி போக பார்த்தது. இப்போ வாங்க,
ஓடி போய்
இந்த ராசாத்தியை பற்றி நிறைய விளக்கம் இருக்கு. நான் உண்மையிலேயே இப்போ தான் பார்க்குறேன். நான் உண்மை முதல் தடவை வேணாம்.
எப்படி
ஆனா சின்னாக்கள் பார்த்தா ஆசைப்படுவேன் நம்ம மாதிரி
அது முதல் இருக்கா பார்த்தேன் வேலை நடக்க ஏன்னா
அதான் அதான்
இருக்கு.
இங்கே ராசாத்திக்குள்ளே பாருங்க எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா. ஆனால் நாங்கள் சமையல் செய்கிற இடத்துல போய் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஃபுல்லா திறந்து ஃபுல்லா பார்ப்போம்.
வேணா நிறைய விஷயம் இருக்குது. முதல் வாங்க, ஏனென்றால் அப்படியா
என்ன இதுதான் வீட்டுக்கு வரைக்கும் வரும் கையோட வரக்கூடாது. முதல் முறை வாரம்.
அய்யோ
வாங்க வாங்க பையன் தம்பி வாடா.
வாங்க வாங்கண்ணா.
அப்படி எப்படி சொல்லுவாங்க,
சும்மா இருக்கிறேன் உங்களோட புண்ணியத்தில்.
ஆளை பிடிக்கவே முடியாது கிடாங்க.
எங்க என்ன சமையல் வீடியோண்டா தெரியும் தானே.
இருங்கண்ணா, ஆளை பிடிக்கிறாங்க இல்லை வீட்டை தான் இருக்கிறது.
வாங்க இருங்க
இருங்கண்ணா.
ஓ
இருங்க. இப்போ உங்களை இருக்கிறத விட நான் இருந்துட்டேன் பார்த்தீங்களா முதல்ல.
அதான் அதான் இந்த உங்களோட வீட்டு பலாப்பழத்துக்கு வந்து கணக்கு பேர் ருசியா இருக்கிறான்.
அது அங்கே அண்ணா, அங்கே அங்கே அது முக்கியம் கட்ட அங்கதான் அந்த இதே இருக்குதான்.
அப்புறம் அப்போ என்ன மாதிரி என்ன அடுத்த கட்ட பிளான்?
அடுத்த இடம் என்ன இது 120 நாள் இதுலயே தெரிய வேண்டியதுதான்.
அடுத்தடுத்த இப்படி தெரிய வேண்டியதுதான்.
120 நாள் பிளானா? ஆ
ஸ்லோவா ஒரு இடங்களா போகும், கூடலாம் குறையலாம்.
120 நாள்னு போட்டுக்கிறோம், போவோம். ஆனால்
கூடலாம் குறையலாம் வேணாம். ஒரு
ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக போகிறோம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 25 மாவட்டத்துக்கும் போய் இப்போ அங்கேயே தங்கி நின்று இப்போ ரூம்ஸுகள் எடுக்காம அதே இடத்துல தங்கி நின்று அப்படி வித்தியாசமா.
ஆ அப்படி உங்களுக்கு இதில் தங்கக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்கிறபடியே கொஞ்சம்.
நேற்றுக்கெல்லாம்
இதுக்குள்ள ஃபுல்லாகவே இருக்குது, தண்ணி இருக்குது, மேலே சோலார் போட்டி இருக்கிற மாதிரி கரண்ட் வருது, அதை சுற்றி வேறு தண்ணி டேங்க் இருக்குது, உள்ள பெட் இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது.
ஆ ஆ அப்போ பிரச்சனை அப்பா
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லக்ஸரியான வீடு
லக்ஸரி கேட்டு சொல்லக்கூடாது.
அந்த வெளியிலே அந்த ஆட் பண்ணியிருக்கிறத பார்க்க நல்லா இருக்கு.
அதான்
அந்த சின்னாக்கள் விரும்பி
அதான் அதான்
பார்க்கக்கூடிய.
போகக்கூடிய மாதிரி இருக்குதோ.
நான் தான் செஞ்சேன்.
ஆ
அங்க செய்தாலும் உங்களுக்கு தெரியும். அவர் அவர்
அவர்
அப்போ இப்போ வட்டாச்சியில் நின்று வாரீங்களா?
உண்மையிலேயே நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட சந்தோஷமா இருக்குது இப்படி ஒரு
நேற்று இரவு வட்டக்கச்சியில நின்றது.
ஆ
முயற்சி எடுக்கிறேன்.
நேற்று இரவு வட்டக்கச்சியில நின்றேன்.
வட்டாச்சியில் நின்றாங்க.
நேற்று மூன்றாம் வாய்க்கால் இந்த வயல்வெளிக்கு
ஆ மூன்றாம் மக்கள். அது நல்ல இடம், அந்த இடமும் நல்ல இடம்.
ஓ வந்து அதில் வச்சு ஒரு சமையல் ஒன்று போட்டுட்டு எங்களுக்கு உங்களை மாதிரி சமைக்க வராது, ஏதோ எங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கிறத.
ஆஹா இல்லை நான் பார்த்து நான் அந்த கூழ் எல்லாம் செய்ய அவையோட செய்ய பார்த்து நான். ஓகே நல்லா தானே இருந்தது, அதெல்லாம் நல்லா இருந்தது.
பட் நாங்க சமைக்கிறது எங்களுக்கு நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லுவோம், அது இன்னொரு ஆள் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
அப்போ இன்றைக்கு எங்கட சமையல்ன்ற ருசியை நீங்கள் சொல்ல போறீங்க. எப்படி வீடியோவில் உண்மையை
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதான்
சொல்கிறோமா பொய்யை சொல்கிற மாட்டேன்னா அப்படி தானே?
இல்லை உங்களோட சமையல முதல் முறையா வந்து இங்க ப்ரோட விட வந்திருக்கிறோம்.
அப்போ நாங்கள் ஒரு தேசிக்காய் தண்ணி ஒன்று குடிச்சிட்டு
குடிச்சிட்டு
படிக்கணும் என்ன
வாகனத்தில் வலிக்கிட்டு போவோம். அங்கே வயல்வெளிக்கு சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
போவோம் போவோம். கட்டாயம் கட்டாயம். சரி.
தூக்கி வாகனத்தில் வச்சாச்சு, போனாச்சு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்குரிய பொருட்கள் எல்லாம் கயன்தான் கொண்டு போகிறாரு. இன்றைக்கு காசத்தில் போகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கேன் எங்களுக்கா.
அப்படியே தேவையான சட்டி வானையிலெல்லாம் போய்க்க நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் தாங்க, நாங்கள் வேண்டிய
ஓ கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை, கொண்டு போங்க. அடுத்த சுற்று வரைக்கும் தந்துட்டு போங்க.
ஹலோ வாங்க, எப்படி இருக்குது எல்லாம்?
ஆள் சிச்சு இங்கே பார்த்தீங்களா எப்படி எல்லாம்
தம்பியும் பெற போகிறார்.
இருக்கு.
தவளை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
தண்ணி தண்ணி இருக்கு இருந்தாலும்
இங்கே பாருங்க மீன் எல்லாம் நல்லா இருக்கா?
மேலே தண்ணி டேங்கெல்லாம் பூட்டி இருக்கு பாருங்க.
ஆ
மேலே தண்ணி டேங்க், சோலர்,
பண்ணிட்டாங்க. நான் இந்த டேப் திறந்தா சரி என்ன
அந்த பைப்புக்குள்ளே தண்ணி நிற்குது. எத்தனை லிட்டர் தண்ணி என்ன பைப்புக்கு?
ஒரு 60 லிட்டர் நிற்கும்.
ஆ பரவாயில்லை.
பரவாயில்லை.
தேவை தண்ணி இல்லாத இடங்கள்ல
ம் இப்போ வந்து ராசாத்தி வலிக்கிட்டுது.
ம்
என்ன இந்த வாகனம் ஓடுறத பாருங்க, உண்மையா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுறாருண்டா.
எக்ஸசைஸ் உடம்பு உதைக்கிறதுக்கு டயட்.
அண்ணா கியர் இதில் இருக்குது என்ன?
கைக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமையல் செய்ய போகிற இடத்துக்கு வந்துட்டோம். என்ன
சாத்தி
சமையல் செய்ய போகிற இடத்துக்கு வந்துட்டோம்ல.
வந்துட்டோமோ?
எப்படி வயல்வெளி தண்ணி எல்லாம் இஞ்சி பாருங்க எப்படி ஓடுதுன்னு.
சூப்பராக இருக்குங்க. தண்ணி இஞ்சி வாஞ்சி கட்டு
இங்கே
அதோட நெல்லெல்லாம் அப்படி கதிராக்கி
என்ன மாதிரி 20 நாள் 25 நாளில் வந்து அறுவடைக்கான காலம் வந்துட்டு.
தலை சாஞ்சது பாதி சாயாத பாதியாக இருக்குது பாருங்க. இங்கே இதெல்லாம் தலை வணங்கிட்டே நீ அப்படியே காஞ்சதுண்டா சரி எப்படி இருக்குன்னு அறுவடைக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கு.
ம்.
நாங்கள் சமையலை தொடங்குவோமே என்ன?
ஓ, சமையல் வந்து ராசாத்திலேயே வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
ஓ என்னண்டு
உங்களோட கிச்சனு தான். உங்களுக்கு பொருட்கள் வைக்க இடம் காணாத, அதனால நாங்கள் இப்போ மினி கேஃபே ஒன்றை உருவாக்குவோம் இதுலயே.
அதானே என்ன?
என்னென்ன சொல்கிறீங்க இது?
இது வந்து கதிரை கதிரை ஒரு 4 பேர் இருக்கக்கூடிய சும்மா நோமலா எங்களை மெல்லியாக
நார்மலாக இருக்கணும். வித்தியாசமாக இருக்கு என்ன? எங்கேயாவது போகிற இடங்களில் பாவிக்கலாம் என்ன?
போகிற இடங்களை வச்சுட்டு இப்போ எங்களுக்கு சமைக்கிற இடம் காணாதானே, அப்போ இதில் வச்சு சமைக்கலாம்.
ஆ
ஓ
இதில் இருக்கலாம், பயம் இல்லை,
பயம் இல்லையா?
பயம் இல்லை, இருக்கலாம்.
ஓ இருக்கலாம் என்ன?
இங்க வேறுங்க உதாரணம் காட்டுற பொருள்
நல்ல ஹெவியாக இருக்கோ.
ஓ
உடையாது. இப்போ 4 பேரும் இரு, இதுல இரு.
திஜிருங்க, இருங்க
உடையாது.
தம்பி இருங்க.
இருங்க, உடையா மாமா இருங்க. ரைட்.
வடிவா 4 பேர் இருந்தா கணக்கா பேலன்ஸா இருக்கு,
ஆ
ம் ம்.
நல்லா இருக்கு. இந்த இடத்துல அப்படியே இருக்கு,
எப்படி இருக்கு இந்த காற்று? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நேற்று நாங்க ஒரு இடத்துல இருந்தாங்க, ஆனா நெட் கதைகள் இல்லை ஆரம்பம்.
இல்லை
ஆனால் என்ன சொல்லுங்க அப்போ, நேற்று இங்கே வந்து நின்றுருக்கலாம் கூடத்தில்.
இங்க நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் சமையலை தொடங்குவோம்.
அப்போ நாங்கள் சமையல் ஆரம்பிப்போம் என்ன, பசிக்குது.
ஓ இது காணும் உடம்பு.
இப்போ மர என்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் உரிச்சு கொண்டு இருக்கிறோம் என்ன.
வெங்காயம் தான் 1 கிராம், பச்சை மிளகாய் எல்லாம் காம்பு உடைச்சி வச்சிருக்கு.
மற்ற நல்ல ஒரு அழகான இடம் இல்லை இது.
ம்
அதோட வித்தியாசமான அனுபவம் என்ன இது. இந்த வாகனத்தில் வந்து நின்று இப்படியே வாகனத்துக்குள்ள பொருட்கள் எல்லாம் இறக்கி வச்சு சமைக்கிறது.
அதான் கூடுதலாக நாங்கள் அந்த சகோதர மொழிக்காரர் வந்து அந்த ரோட்டு வழியை கூடுதலாக வந்து இருந்து பார்ப்போம், சமைச்சு
சிங்களாக்கள் வந்து ரோட்டுக்கரை வழியாக போய்க்குள்ள சமைச்சு கொண்டு இருப்பினோம்.
பஸ்ஸுகள்ல இருக்கணும்.
சாப்பிடுவேன். நம்ம அந்த அதுகளை பார்த்துருக்குறோம். இப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு புதுசு இன்றைக்கு
அதோட இடத்தை பார்க்க சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் நெல் வட்டினால் பார்க்க விருப்பம் இல்லாமல் இருக்கும் என்ன, கலர்லாம் மாறிடும்.
இருக்குமோ.
இப்போ பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்குது. இப்போ என்னென்றால் சமைச்சது எல்லாம் பண்ணிட்டு கூப்பிட்டுட்டு போட்டு வந்தாக்களையே வச்சு வேலை வாங்குறோம்ட்டு
அதான்
அதுதான்
கோவிக்காதீங்க.
இல்ல இல்ல இல்ல,
இந்த பழகத்தானே வேணும் அவையளவு.
அவைகளுக்கும் பழகத்தான் வேணும்.
வளர்ந்து வர பொடியல் சமைக்க பழக்கணும் என்ன.
அதான்
புறவே நீங்கள் பேசாதீங்க, எனக்கு சமைக்க தெரியாது எல்லாத்தையும் சொல்லணும்.
நீங்கள் திருப்பி கேளுங்கண்ணா, உங்களுக்கு தெரியுமா?
இந்த மண் சட்டியில் வச்சு கழுவி எடுக்கிறதே ஒரு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க.
இந்த சட்டிக்கான் சமைக்க போகிறோம். என்னென்னா அந்த மண் சட்டி வந்து கேஸுக்கு வந்து அவ்வளோ நல்லா இல்லை, என்ன வெடிக்க பார்க்குது.
ம்.
அதனால் வந்து நாங்கள் இந்த சட்டிலாம் சமைக்க போகிறோம்.
அந்த விஷயம் நான் அவங்களுக்கு சொன்னேன்.
சட்டி நல்லா சூடாகி கொண்டு வருது. நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு தெரியுமா?
தெரியல.
தெரியாது. இறைச்சி தான் சமைக்க போகிறோம்.
இவ்வளவு நேரம் தெரியாத என்ன சமைக்க போகிறோம்?
ரஜ்ஜி நீங்க நான் இங்க என்ன வித்தியாசமான ரஜ்ஜிகள் தருவீங்களா தான் நான் நினைச்சேன்.
என்ன சூடாகட்டுக்கும் என்ன
உங்களுக்கு இந்த வாகனத்தில் நின்று சமைக்கிறது எப்படி இருக்குது?
ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கீழே இருக்கிறத விட நின்று கொண்டு அதில் இதில் இருந்து எடுத்து உடனே போட்டு சமைக்கலாம் மாதிரி இருக்குது. கேஸ் என்றபடியாக அடுப்பு ஊதுற வேலை இல்லை, புகை வராது.
ஓ.
எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே போட வேணும். ஏன்னா இது நாட்டுக்கோழி என்றபடியாக, நாட்டுக்கோழி பொதுவாகவே இந்த சூடு என்றபடியாக வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ள வேணும். நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் என்ன. இதோட வந்து சின்ன வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். பச்சை மிளகாய் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பமில்லை ரொம்ப போடுவோம். இனிதான் நல்ல வாசம் வரும்.
சில பேர் வந்து அந்த செத்த மிளகாய் போடுவேன்.
எங்களுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து வெட்டி கழுவி வச்சிருக்கிற இறைச்சியை நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ வந்து நல்லா வடிவாக பிரட்டி விட்டுட்டோம். இனி நாங்கள் மூடி விட போகிறோம். இது நாட்டுக்கோழி என்றபடியாக கன நேரம் அவிய விடும் எங்களுக்கு.
ம்.
இப்படியே நல்ல வடிவாக மூடி விடுவோம். ஆனால் இதில் வந்து இப்போ நாங்கள் தண்ணி விடும் இந்த இறைச்சி, அந்த தண்ணியிலேயே வந்து அவியும் நல்லா. இப்போ மூடி விடுவோம். அவிய விட்டு எவ்வளோ ஒரு 5 நிமிஷம் பெருமில்ல இப்போ திறந்து பார்ப்போம்.
ஓ, எவ்வளவு தண்ணி வந்துட்டேன்.
இந்த தண்ணியில தான் அவியும் இறைச்சி.
ம்.
நல்ல வாசம் வந்து.
இப்போ நாங்கள் வந்து இறைச்சி கறிக்கு தேவையான உப்பை போடுவோம். உப்பு முதல்ல ஏன் போட இல்லைன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாட்டுக்கோழி வந்து என்ன செய்யணும்னா முதல்ல உப்பை போட அவியாட்டி கொஞ்சம் அந்த விராய்ச்ச மாதிரி வந்துடும் இறைச்சி, நல்ல ரஃப்பாக இருக்கும் இறைச்சி.
ம்.
அதனால கொஞ்சம் அவிய விட்டு போடுறது உப்பு.
கூட மாதிரி இருக்கா? கணக்காக இருக்கும். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு அவியட்டுக்கு. அதுக்குள்ள தண்ணியும் எங்களுக்கு வத்திடும். அப்படியே அவிஞ்சு அப்படியே மூடி விடுவோம். உப்பு போட்டது பார்ப்போம். தண்ணி கொஞ்சம் வத்திட்டு தானே. அடுத்ததாக வந்து நாங்கள் கறிக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்ப்போம். காற்று தான் பறக்கும் கண்ணுக்கு.
கண்ணுக்கு வரக்கும் காற்று பழத்துக்கு நிற்கிறீங்க.
அண்ணாக்களை கேட்போம், என்ன உரைப்பு கூட சாப்பிடுவீங்களா?
உரைப்பு உரைப்பு போடுங்க, எல்லாம் கூட
அப்படியா?
அள்ளி போடுங்க உரைப்ப.
ஐயோ, ஆக கூட சாப்பிட கூட பார்ப்போம்.
ஆனா அண்ணன் உரைப்பு சாப்பிட மாட்டார். அப்ப எல்லாரும் சாப்பிட வழியா அளவா போடுங்க.
குறைச்சி குறைச்சி போடுங்க.
இல்லை, ஏன்னா இப்போ நாங்கள் உள்ளி மிளகு மிளகுல சேர்க்க போகிறோம்.
என்ன
அப்போ வந்து உரைப்பு அளவாகவே போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். கணக்க இல்லை, ஒரு அளவாக சேர்த்துக்கொள்ளுவோம்.
நல்ல வாசனை வருது.
இப்படியே நீ மூடி விடுவோம். அப்படியே கொதித்து கொஞ்சம் பத்தெடுக்கும் எங்களுக்கு. கொதிச்சுன்னா அந்த தூள் பக்கி எல்லாம் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். வத்திட்டு தானே.
பார்க்கவே ஆசையாக கிடக்கும். அந்த அளவுக்கு கொதிச்சு வத்தி கொண்டு வருதுண்ணே.
கறியை பார்த்தா
அதோட வந்து உள்ளி மிளகு, நச்சீரகம், நாங்கள் வந்து கருவாப்பட்டையெல்லாம் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து கொள்ளுவோம்.
கறியை பார்த்தா சும்மா கண் கலங்குதாக்கா.
பார்க்கவே கிழங்குதாண்டா.
அதுதான் அதுதான் நல்ல உரைப்பா இருக்குது.
குறைப்பு கூட வேணுமென்ன நீங்கள் போட்டிருக்கு.
மறக்க கூடாது இந்த சமையல. வன்னி மண்ணுன்ற ருசியை மறக்க கூடாதுன்றக்காண்டி சாப்பிடு சாப்பிடு.
மற்றது இப்போ உள்ளி மிளகா போட்டால் கன நேரம் விட தேவையில்லை. ஒரு ஒரு நிமிஷம் எங்களுக்கு அடுப்பில் இருந்தாலே காணும். இறக்கி பிறகு நாங்கள் ஆற விட்டு தேசி புளி சேர்ப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்த்துட்டு இறக்குற வேலை தானே. என்ன எப்படி இருக்குன்னு வேறு. இறைச்சி குழம்பு வந்து ரெடி ஆயிட்டுது.
இப்போ நாங்கள் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டோம்.
ம்.
அப்போ இப்படியே வச்சு நாங்கள் ஆற விட்டு தேசி புளி சேர்ப்போம் என்ன.
ஓ, இது கேசட் பண்ண பிரச்சனை இல்லை அந்த விஷயம் வேறு.
ஓ இப்போ நெருப்படுப்புண்டா கட்டாயமாக அது தணல்லே இருக்குது, முறாக்கி தான் வைக்க வேணும். இதெண்டா இப்போ நாங்கள் இப்படியே விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டு தேசி புளி சேர்த்து விட்டா சரி. அவைக்கு வந்து பசி வந்திருக்கு கட்டாயம் என்ன. இது நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம். சின்ன தேசி பழம் பண்ணபடியாக ஒரு புளி சேர்க்கிறோம். நல்ல வடிவாக கலந்து விடணும். ஏனெண்டா எல்லா இடமும் இந்த தேசி புளி வந்து சேர வேணும். ரைட், சமையல் முடிஞ்சுது. இனி சாப்பிட்ற வேலை தான்.
ம்
சமையல் எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இறைச்சி மட்டும் தான் நாங்கள் இங்கே சமைச்சிருந்தோம். நாங்கள் சோறெல்லாம் வீட்டையே சமைச்சிட்டோம்.
ம்.
சோறு இருக்குது, அதோட கத்திரிக்காய் பால் கறி, இறைச்சி, இதில் வந்து அன்னாசிக்காய், தக்காளி பழம், பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல், அதோட வந்து பேரிச்சம்பழம், அதோட எலுமிச்சம் எல்லாம் சேர்ந்து ஒரு சட்னி மாதிரி தான் அது. அங்கெல்லாம் அன்னாசி பழம் இருக்குது. இனி சாப்பாடோ
இவ்வளோ தான் சாப்பாடு என்ன? பெரிய அளவில் இல்லை, ஒரு சின்ன ஒரு சமையல்.
சின்ன ஒரு சாப்பாடு தான் சமையல். இனி அண்ணாக்கள் சாப்பிடட்டுக்குமே என்ன.
ஓ.
சோறு
சோறு, கத்தரிக்காய், வெள்ளைக்கறி, நாட்டுக்கோழி, அடுத்தது ஒரு சட்னி.
இது வந்து கைப்பட்டா பழுதா போயிடும்.
ம். சரி, என்ன சாப்பிட்டு பார்ப்போம்.
ரைட்.
இப்போ
ஓ
நான் நினச்சேன் அன்னாசி பழத்தை மறந்தும் நீங்களோ தெரியாண்டு சாப்பிடுவோமே. என்ன அதான் பார்க்குறேன்.
கை வச்சுட்டேன். நாங்கள் குழைக்கிறோம், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ற வேண்டாம்.
ஆ சரி சரி, அப்போ சாப்பிடுவோம்.
அக்காண்ட சாப்பாடு சும்மா இழுக்குது.
சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல வேணுமே.
ம்.
அக்கா உஷாரா இருக்கா?
ஆ, மசாலா வேற லெவல். வீட்டு தூள் வந்து நல்ல வித்தியாசமாக இருக்கு.
ம்
உண்மையாக தான் சொல்கிறீங்களோ?
சத்தியம் நாங்கள் பாவிக்கிறத விட காரசாரமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஒரு வீடுகளுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம இப்போ யாழ்ப்பாணத்து தூள் வரைக்கும் வந்து அளவுகள் வித்தியாசப்படும், ஒவ்வொரு ஒரு
ம். ஓ ஓ,
ம்
இதுக்கு வித்தியாசப்படும். ஆனால் இதுதான் இன்றைக்கு நான் வித்தியாசமாக இதாக இருக்குது. அட்டகாசமாக இருக்க கறி, நல்ல இது நாட்டுக்கோழி, அதோட மசாலாவும் சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளைச்சோறுக்கு இந்த கத்தரிக்காய் கட்டாயமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
உண்மையாக தானேண்ணா.
அண்ணா, எங்கட சாப்பாடு வந்து எப்படி இருக்குது உண்மையிலேயே?
சாப்பாடு சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அந்த நல்லா திருப்தியாக சாப்பிட்டா ஒரு நித்திரி ஒன்று கொள்ளணும்னு தோணும் இல்லை?
ஓ,
அப்படி வந்து இப்படி அதில் விட்டுட்டு ஒரு நித்திரி ஒன்று அடிக்கதாமனும் அந்த மாதிரி இருக்கு.
உண்மையாக தானே?
நல்ல காரசாரமான ஒரு விருந்து.
கயன் எப்படி இருக்கும் உண்மையிலேயே சாப்பாடு?
நல்லா இருக்கு.
வீடியோவில் சொல்கிற மாதிரி இருக்கா?
வீடியோவில் பார்க்குறேன், என்னை நேரில் சாப்பிட தெரியுது, நல்லா தான் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அங்கால தம்பி ஜெரின் எப்படிடா இருக்கு?
பார்க்க உங்களோட வீடியோ பார்க்க கலர் நல்லா இருக்குது.
ஆ,
சாப்பாடு கலர்
உன் கலருக்காக சாப்பிட்றேன்.
கலருக்காக சாப்பிட்றேன்.
கலரை ஓவர்டேக் பண்ணிட்டேன்.
உண்மையிலேயே தானே? அப்போ நல்ல சாப்பாடுன்னு சொல்கிறீங்க என்ன? உண்மையிலேயே நன்றி உங்களுக்கு.
வேறு சாப்பாடு.
ம், சந்தோஷமாக இருக்குது கேட்க.
உண்மையிலே இருந்தானே என்ன?
என்ன?
உங்களோட வீடியோ கிணவே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறது.
ஆ
அதோட வந்து சந்தோஷம் மட்டும் தான் சொல்லணுமே என்ன?
ம்,
ம்
நீங்கள் எல்லாரும் வந்து எங்களோட சேர்ந்து இன்றைக்கு சாப்பிட்டதுல பெரிய சந்தோஷம்.
அதுதான் அதுதான். உண்மையிலேயே நினைச்சு கூட பார்க்கல அளவு சந்தோஷம்.
ம்.
நன்றி சொல்லணும் மனசு நினைக்க. அதோட இந்த முயற்சி, அதோட அந்த வாகனத்தை நாங்கள் கடைசியாக இருக்க அவ்வளோ காட்டணும். இந்த வித்தியாசமாக இருக்குது. ஒரு வீட்டு ஃபீல் தான் அதுக்கு இருக்குது.
கட்டாயம்.
அதுக்கு இருக்க.
அதான் அதான்.
ஒரு வீட்டில் என்னெல்லாம் இருக்கணுமோ அவ்வளோத்தையும் கொண்டு வரணும்னு பார்த்து பார்த்து செய்யலாம்.
ம், நீங்கள் வந்து உள்ளுக்கு இருந்து வந்த நீங்கள் தானே, எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஓ, அதான் சொன்னேனே, வீட்டுக்கு அந்த ரூமுக்குள்ளே எப்படி இருக்கிறோமோ அந்த அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்க.
அதுதானே.
ஓ.
நாங்கள் இப்போ இதோட அந்த வாகனத்தை பார்ப்போம் என்ன.
ம்.
இப்போ வந்து ராசாத்திக்குள்ளே போய் பார்க்க போகிறோம் என்ன.
ம்.
உள்ள போறதுக்கு முதலாக்கா வெளியே என்ன அந்த மேல வந்து சோலார் போட்டிருக்கோம். இதை
மேலுக்கு
ஆ, மேலே சோலார் என்ன?
பார்த்தா தெரியாது.
மேலுக்கு.
மேலுக்கு வந்து
ஆ, நான் உயர்த்தி காட்டுறேண்ணா.
ஓ ஓ ஓ.
பெரிய வீடுகளுக்கு போட்டுற பெரிய பேனல் சோலார் போட்டிருக்கிறோம். அதுலேயே தான் வந்து எங்களுக்கு தேவையான கரண்ட் வருது. அதோட தண்ணி வசதி, இது வந்து பிவிசி டேங்க் தண்ணி வசதியில செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 60 லிட்டர் தண்ணி வந்து இதுல சேமிச்சு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சமைச்சு வச்சிரு.
எங்களுடைய அவசர தேவைக்கு வந்து இப்போ தண்ணி இல்லாத இடங்கள், இப்போ இங்கால கிளிநொச்சி வவுனியா மட்டுமே வந்து நல்ல நீர்
ஓ, தேவைக்கு.
ம்,
நிறைந்த வளங்கள் நிறைந்த இடங்கள், அது தாண்டி போய்க்க வந்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனை வரும்.
ம்.
அதனால தண்ணி வசதி செய்திருக்கிறோம். உள்ளுக்குள்ள போய் பாருங்க, மிச்ச வசதியை நீங்க உள்ளுக்குள்ள போய் பாருங்க.
வீட்டு வாசலுக்கு வந்த உடனே இருக்கிற மாதிரியே இருக்குது உண்மையிலேயுமே பார்க்க.
கட்டாயம் ஒரு இயற்கையா இருக்கணும்ன்றக்காண்டி அதுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இதுக்கே எல்லாம் கூடுதலாக அந்த இது பொருட்கள் வைக்கலாமே என்ன?
ஓ, திறந்து பாருங்க, அதை சுத்தி திறந்து பாருங்க. ஃப்ளைட்ல அண்ணாக்கு தெரிஞ்சிருங்க, ஃப்ளைட் மட்டும் பக்கம் அவ்வளோதான்.
Right right. ஓ, பார்த்தீங்களா என்ன?
உள்ளுக்க உடுப்பு அது அது ரெண்டு நிறைய ஜாமான், நிறைய அந்த
இதில் வைக்கலாம். ஓ, நிறைய சாமான்
வைக்கலாம்,
இடம் இருக்குது தானே.
வைக்கலாம்.
இடம் வைக்கலாம்.
இடம் இருக்கு.
ம்.
ஃப்ளைட்ல இருக்கிற கேபின் மாதிரி செய்து வந்தது. இது உண்மையிலே கஷ்டமான விஷயம், இருந்தாலும் செய்து வந்திருக்கேன். மற்றது முற்று முழுதா வந்து இந்த இதுல செய்தது எல்லாமே வந்து எங்கட பிரதேசங்கள்ல இருக்கிற ஆட்களை வச்சு தான் செய்து நாங்க.
ஆ
சரி.
மற்றது இது வந்து சீல் பண்ணியிருக்கா, இது ஒரு மேசை மாதிரி விரிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
யாரா? ஆ, இதை தேவைப்பட்டா விரிச்சு விடலாமே என்ன?
ஓ, மேசை மாதிரி விரிக்கலாம், அதை விரிச்சு காட்டுறோம். மற்றது இதுல வந்து இதுக்குள்ள தான் அந்த பவர் சோர்ஸ் வச்சுக்கிறோம். இது அந்த வீட்டுக்கு தேவையான கரண்ட் வரும். வீட்டுக்கு
ஆ
ஆ
தேவையான கரண்ட் இந்த பிளக் மூலியமா சோலார்ல இருந்து வரும். அதோட ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்பட்டா வந்து நாங்கள் இதுவும் வச்சுக்கிறோம்.
ஆ,
ஓ, எரிக்கிறதுக்கு இல்லை, நோக்குறதுக்கு.
வச்சு சாப்பிட்டு இப்போ இதுல ஏதாவது வைக்க வெளியில விழக்கூடாதுன்றக்காண்டி இதுல மறைப்பு.
இது நல்லா தான் இருக்கும் உண்மையா.
இதுல இருக்கிற இதுல வந்து
திறந்து
திறந்து விடுறோம்.
திறந்து விடலாம்
விடலாம்.
ஓ
தேவையண்டா வந்து.
உண்மை நல்ல சூப்பர் செட்டப்பாக இருக்கு. என்ன
ஓ,
இப்போ ஏதாவது கடை வைக்கிறேன்டா கூட இதுல வச்சு ஏதாவது விற்போம் நாங்கள்
இது
இல்லை இல்லை, உண்மையாக தான். அந்த அப்படித்தான் எனக்கு இருக்குது.
அப்படித்தான்
வந்த உடனே.
நல்லா இருக்கு.
நடமாடும் கடை கூட செய்து கொள்ளலாம்.
அதான் அதான் அதான்
இப்போ நீங்கள் ஒரு நைட் டைமில் வந்து சாப்பிட்றண்டா கூட இதில் இருந்து சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன?
இதுல என்ன சாப்பிடலாம். அதுக்காண்டி தான் இப்போ உள்ளுக்குள்ள வச்சு ஏதாவது செய்யறேன்டா கூட இதை செய்யலாம்.
ஓ
அதான் இந்த மேசை.
ம்
சரி,
இல்லை, அதை விட முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும், என்னத்துக்கு இப்படி ஒன்று செய்யணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது?
இப்படி வந்து வேற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா எங்கட பிரதேசங்கள் ஏதோ ஒன்று இப்படி ஒன்று செய்து காட்டணும், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்ன்றக்காண்டி செய்த நாங்கள். முக்கியமா எல்லாருக்குமே வந்து ஊர் சுத்தணும்னு ஆசை. இப்போ உங்களுக்கு கூட ஆசை தானே,
ஓ ஓ, அது சரியோ,
ஓ
ஆனா போக முடியாது இல்ல.
உண்மையாக தான், அது சரியோ.
அப்ப நாங்கள் அந்த இதுல வந்து செய்யணும். அதோட வெளியில வந்து இப்போ வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு வந்து எங்களுடைய இதுல வந்து இருக்கிற விஷயங்களை வந்து காட்டணும்ன்றக்காண்டி வந்து இதை செய்த நாங்கள். மற்றது வீட்டுல இருக்கிற எல்லாமே இருக்கு இருக்குன்னு சில பேர் கேட்பீங்க. இப்போ பாத்ரூமுக்கு என்ன செய்வீங்கன்னா இது வந்து சும்மா போர்ட்டபிள் ட்ராவல் கொமட்ன்ற மாதிரி. இது வந்து வெளிநாடுகளில் அவசரத்துக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆ
கூடுதலாக நாங்கள் பப்ளிக் என்னன்னு சொல்ற பொது இடங்களை தான் பயன்படுத்துவோம். இனி இல்லையென்று ஒரு அவசரம் வந்தால் அதை பாவிக்கக்கூடிய மாதிரி இப்படி ஒரு இது ஒரு செட்டப் போட்டு இருக்கு. நீங்க கேட்பீங்க என்னடா ஊர்ல எல்லாம் இப்படியாடா செங்கல் இருக்கு அது இருக்கு.
ஆ,
ஆனா இது மொடர்னா வந்திருக்கு. யாரும் கெஸ்ட் வந்தா கூட ஒரு அவசரத்துக்கு போங்க, இதானே கிட கோபட் என்று ஒரு பிரைவேசி இடத்தை வச்சு காட்டலாம். ஸோ இதுல வந்து பேக் சைடில் வைக்கக்கூடிய
அது சரி.
வைக்கிறது.
மாதிரி இருக்கும். அதுக்கான பேக் சைடும் இருக்கு.
ம்,
அப்படி வச்சுட்டு கவர் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி டிஸ்போஸ் பண்ற மாதிரி இந்த வசதி இருக்கு.
ரைட் ரைட் ரைட். ஆஹா,
மற்றது கீழே எல்லாமே வந்து எங்களுடைய பொருட்கள், இங்கே பாபிக்யூ மிஷின் இருக்கு, சட்டி பானை இருக்கு, எல்லாமே இருக்கு.
சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது.
இந்த இதுகளெல்லாம் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ள என்ன இருக்குன்னு.
ம்
திறந்து பாருங்க.
முழுக்க சமையல் சாமான்கள் அது.
ம் எடுத்து வைக்க மேல.
ம், இந்த விழாத மாதிரிக்கும் கீழே அந்த தடை அடிச்சிருக்கேன்.
ஓ அடிச்சிருக்கு, ஓ தடை அடிச்சிருக்கு. இப்போ இதுக்குள்ளேயும் வந்து பொருட்கள் வச்சு கொள்ளலாம்.
ஓ, இஞ்சி பாருங்க, இதுக்குள்ளே எவ்வளோ உண்டு.
இப்போ பங்கர் மாதிரி தான் இருக்கு.
இருக்கிற எல்லாத்தையும் வந்து நாங்கள் பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்தி கொண்டு தான்
ம்
ஏண்டா வந்து அதெல்லாம் முக்கியம்.
இருக்கு உண்மை
இந்த பொருட்கள் எல்லாம் வெளியில வச்சா வெளியில ஒரு என்னன்னு சொல்ற பாக்குற ஒரு மாதிரி இருக்குமென்றக்காண்டி எங்களோட பொருட்கள் எல்லாமே வந்து இதுல வச்சுக்கிறோம்.
ஓ ஓ
இதை மற்ற நேரத்தில் இது சும்மா நார்மலா எப்படி இருக்கும் சும்மா மூடி விடலாம்.
ம், மூணு.
மற்றது இதை வந்து இப்போ நாங்கள் படியங்கால் நித்திர கொள்றாக்கு தேவைதானே.
ஓ,
இதை விட முழுக்களுமே வந்து இதெல்லாம் படுக்க போறோம்ன்றக்காண்டி இப்படி இதுல வச்சு சீல் பண்ணி விட்டா சரி.
சரி. ஆமாம்
எப்படி இருக்குது?
அதான் போயில பின்னால
இல்லை, அது தலனி மாட்டுதெல்லாம்.
அவ்வளோ
ரைட், தலை அணியும் வந்துட்டுதான்.
வந்துட்டு
வாடா வா
தம்பி ஏறி படுத்து பாருங்க போய்.
தீச்சு போய்
வா இந்தா.
சமத்தை கலட்டிட்டு
இருக்கட்டும் வா. வா மணி காத்து காத்து நல்ல நித்திரி ஒன்று வேற இப்படி போற எங்களை விட்டு நித்தாவலாம். அப்பாட்ட சொல்லி இப்படி ஒன்று செய்வோம் என்ன? அவ்வளோ
எப்படி இருக்குதானே உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு படைப்புன்னு சொல்லணும்.
உண்மையிலேயே
கட்டாயம் கட்டாயம்.
நல்லா இருக்கு உண்மையிலேயே.
பார்த்து பார்த்து செய்திருக்கணும்.
இதுல நாங்க அதான் பார்த்து பார்த்தேன்.
ஒவ்வொன்றையும் மீனா கட்டு பார்த்து பார்த்து செய்திருக்கு.
உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ம்.
கட்டாயம் கட்டாயம்.
உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம்.
அதான்
என்ன சொல்றது, எங்களோட இடங்களையும்
சொல்ல வார்த்தை இல்லையே, அவன் அப்படித்தானே இருக்கணும்.
ஆனா இது எங்களுக்கு ஒரு ஐடியா மட்டும் தானே. இப்போ நாங்க வெளியில தெரிகிற 3 பேரா இருந்தாலும் வந்து இதுக்கு பின்னால கணக்கு போயிட்டு உழைப்பு
நிறைய பேர்ட்ட
உழைப்பு இருக்குது.
இருக்கு. அதை நாங்க அவைகளுக்கு
ம்.
உழைப்பு இருக்கு.
நன்றி சொல்ல விரும்புறேன் இந்த நேரத்தில்.
உண்மையாக தான்.
அதான் தான்.
ஏன்னா எங்களோட எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்தது அவை எல்லாம்.
அவேதான்
ம்
அப்படி கணக்கு போயிட்டு இதுகள் இருக்கு. நல்லா இருக்கா வாரியா?
நல்லா இருக்கா?
ஆ அப்பாட்ட சொல்லி ஒன்று செய்வோம் என்ன?
ஆ ஓமோ.
போற இடத்துல நிப்பாட்டிட்டு அப்படி படுக்கலாம், நித்தாவிடலாம்.
ஆ போறீங்களா இப்போ இவையோட?
டேபிள் இப்போ போற இப்போ கம்ஃபர்டபுளாக இப்போ சின்னனா இருக்கும். ஆனால் அதை வச்சு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அப்படியான பொருட்களும் வந்து வச்சுக்கிறோம்.
டேபிள் என்ன உண்மையிலேயே பார்க்க ஆசையாக இருக்குண்ணே.
வச்சிருக்கிறோமா? ஆசையா இருக்குங்க.
கட்டாயம். நன்றி நன்றி, சந்தோஷம்.
பெரிய ஒரு வீட்டை கட்டி இவ்வளோ பொருளை நாங்கள் வைக்கிறது இல்லை. இப்படி ஒரு சின்ன இடத்துக்கே அவ்வளோ பொருள்
சின்ன வீடு அவ்வளோ.
அதுதான்.
இருக்குதே, அதானே அது போல பெரிய விஷயமே என்ன.
ம்
உண்மையிலுமே வாழ்த்துக்கள் அண்ணா எல்லாருக்குமே.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
என்ன கூட பயணம் நல்லபடியாக போய் வர வேணுமென்னு சொல்லி கடவுள்கிட்டையும் வேண்டிக் கொள்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நல்லபடியாக நீங்கள் போய் வர வேணுமென்று.
ம் ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
கட்டாயம் கட்டாயம்.
ஓ
நாங்கள் எதிர்பார்க்க இல்லை எங்கள்கிட்ட வருவீனம்னு.
ம்
சே உங்கள்கிட்ட ஒரு அவன் வன்னி என்றா வன்னி விளக்கு மாதிரி ஆயிட்டு.
அப்படியா அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
கட்டாயம்.
பின்னுக்கு ரெண்டு பேர் நிற்கணும், அவையால் முன்னுக்கு வேறே இல்லை.
ம் அதான்.
நாங்கள் அப்போ சமைச்செல்லாம் படிவாக சாப்பிட்டோம். வயிறெல்லாம் நல்லா ரொம்ப சாப்பிட்டீங்களோ?
வயிறு மனசு எல்லாமே நிறைவோட அடுத்த மாவட்டத்துக்கு போக போறோம்.
ஓ
இதோட இதில் இருந்தா நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு வலிக்கிறீங்க. ஏன்னா
புதுக்கோட்டை
ம்
புதுக்குடியிருப்பு போயிட்டு அங்கால பவனியா, அடுத்தது
ம் ஓ
முல்லைத்தீவு வவுனியா.
பவனியா வலிக்கிட போயினா முல்லைத்தீவு போய் தான் பவனியா போக போகிறீங்க. ஏன்னா
நான் நினைக்கிறேன் இடையில அண்ணா வைஃபோட லீவ் சொல்லி 2 நாள் எங்களோட ஜாயிண்ட் ஆவேன்.
அது பார்ப்போம், கொஞ்ச நாள் போட்டு 120 நாள்லேயே ஏதாவது 2 நாள் வாரம் பிரச்சனை இல்லை.
ஏதாவது
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு
என்ன
கட்டாயம்.
கொள்ளாமோ?
இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாய்.